தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்பாங்க நம்முடைய வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து எனக்கு வந்து மூட்டு எலும்பு தேய்மானமாக இருக்குது, ஷோல்டரில் வந்து தேய்மானமாக இருக்குது, கழுத்து எலும்புல தேய்மானமாக இருக்குது, இடுப்பு எலும்புல தேய்மானமாக இருக்குது, இப்படிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது சார், இதுக்கு மருந்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து மருந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து காமனாக காய்ச்சல் அடிக்குது, நீங்கள் வந்து இந்த கொரோசின் மாத்திரையை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயம் கிடையாது. வெவ்வேறு விதமான ப்ராப்ளங்களால் இந்த தேய்மானம்ங்கிறது வந்து வரும். இந்த தேய்மானம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும் மக்கள். தேய்மானம், எலும்பு தேய்மானம் அப்படிங்கிற ஒன்று உலகத்திலே கிடையாது, சரியா? எலும்பு தேய்மானம் அடைந்திருக்குமானால், இப்போ சைக்கிள் இருக்குது, மோட்டார் சைக்கிள் இருக்குது, அதில் வந்து அந்த வீல் சுற்றிக்கிட்டே வரும், அதில் செயின் இருக்கும். செயின் வந்து தேய்மானமானால் என்னாகும்? அந்த பல்லில் இருந்து கலண்டு விடும், வண்டியின் இடையில கடபடன்னு கண்டு நின்றும். இதுதான் தேய்மானம், சரியா? அப்போது முதல்ல மனிதனுடைய உடம்புல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்மானம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸிங்கே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு நோயே கிடையாது. இதை வந்து புரிந்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே போனாலும் இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறது, சித்த மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, ஆங்கில மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஆயுர்வேத மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க பிழைப்புக்காக வந்து எலும்பு தேய்மானம் அப்படின்னு. எலும்பு தேய்மானம் யாருக்கும் ஆகாது. எலும்பு தேய்மானம் வந்து நம்முடைய இறைவனுடைய படைப்பில் நம்ம உடம்புல அப்படிலாம் வந்து ஒரு தேய்மானமான ஒவ்வொரு கைகால்களையும் ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக கலண்டு வந்துடும், சரிங்களா? அப்படிலாம் கிடையாது, முதல்ல ஆகாது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல வந்து சுரப்பிகள் இருக்குது, நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது, நாளமுள்ள சுரப்பிகள் இருக்குது, நிணநீர் சுரப்பிகள்னு இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி சுரப்பிகள் இருக்குது. இந்த சுரப்பிகள் சரியான முறையில் சுரக்காத பொழுது அந்த சுரப்பிகள் சுரப்பதற்குண்டான விட்டமின்ஸ் குறைபாடுகள் அல்லது அதுக்குண்டான சில தேவைப்படக்கூடிய சத்தான உணவுகள் நமக்கு போய் கிடைக்காத காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுரப்பிகள் சரியாக சுரக்காமல் போகும். அப்படி சுரக்காமல் போவதனால அந்த இடத்துல வந்து வலி வந்து ஏற்படும். அதை நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுரப்பிகள் சுரப்பதற்குண்டான மருந்துகளை சாப்பிட வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களை நம்ம வந்து சரி பண்ணணும். அப்படி பண்ணாலே பாதி சரியாயிரும். அதற்கு அப்புறமாக கட்டாயமாக இந்த மாதிரி ப்ராப்ளங்களெல்லாம் மருந்து உணவுப் பொருட்கள் மூலமாக நம்ம வந்து ஒரு 60-65% விழுக்காடு குணப்படுத்திடலாம். இன்னொரு 35% விழுக்காடு உடற்பயிற்சிகள் மூலமாக தான் குணப்படுத்த முடியும். அந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃபிசியோதெரபி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஃபிசியோதெரபி டாக்டரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து சொல்லக்கூடியது ஃபிசியோதெரபி டாக்டர்கிட்ட போனால் துட்டு கட்டுப்படியில் சொத்து எழுதி வாங்குறாங்கங்கிற மாதிரி பேசாங்க. நான் அந்த பாயிண்ட்டுக்குள்ளெல்லாம் நான் வந்து கருத்து சொல்ல முடியாது, அதுக்குள்ளே வர முடியாது. ஆனால் நீங்கள் போய் தான் ஆகணும், வேறு வழி வந்து கிடையாது. நல்ல ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர்களை போய் பார்த்து பண்ணணும். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு 90% விழுக்காடு உங்கள் நோய் வந்து முற்றிலுமாக குணமாயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் தேய்மானம் அப்படிங்கிறது சம்பந்தமான விஷயங்களை பற்றி தயவு செய்து மக்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு டாக்டர்கள் யாராவது சொன்னாங்க தேய்மானம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபிசியோதெரபி டாக்டரை பாருங்க, பார்த்து அவங்ககிட்ட காட்டுங்க. முதல்ல அதுலேயே அவங்க கை வச்சு அந்த எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ண உடனே அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்லேயே உங்களுக்கு நிறைய குணம் கிடைச்சிரும். அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கை நாடி பிடிச்சி பார்க்குற வச்சுட்டு போகணும். சும்மா கை நாடி பார்க்குறவங்க இப்போ நான் வந்து பெரும்பாலும் சொல்கிறது, இப்போ என்கிட்ட வந்தாங்கன்னா நான் கை நாடி பிடிச்சி பார்ப்பேன். கை நாடி பிடிச்சி பார்த்து அந்த சுரப்பிகளில் எதில் ப்ராப்ளம் இருக்குங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் மருந்து சொல்லணும். நம்ம வந்து பொதுவாக காமனாக சொல்ல முடியாது. இதை நான் சொல்கிறதுக்கே பார்த்தீங்களா ஒரு வீடியோ போட வேண்டியிருக்கு. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்முடைய வீடியோவில் வந்து நாங்கள் வந்து கேள்வி கேட்டிருக்கோம், எங்களுக்கு இவர் வந்து பதிலே சொல்ல மாட்டேக்காரு அப்படின்லாம் நிறைய. நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல உங்கள் பேசணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து செல் நம்பர் இருக்குது. அந்த செல் நம்பரில் கூப்பிட்டு கேட்டால் நான் விவரங்களை சொல்ல போகிறேன், சரியா? அதை விட்டு போட்டு நீங்கள் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு நான் வந்து எப்படி சொல்ல முடியும்? அதுக்காக ஒரு வீடியோ தனியாக போட்டால் அதை விளக்கம் சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் ஆயிருக்கு.
இந்த தேய்மானங்கிறது வந்து இருக்காதுன்னு நான் சொல்கிறதுக்கே வந்து இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. அதனால் வந்து தயவு செய்து தேய்மானத்தை பற்றி கவலைப்படாதீங்க. சரி, இருந்தாலும் இறுதியாக ஒருத்தவங்க வந்து இப்போ கடைசியாக கேட்டிருந்தாங்க, இடுப்பு தேய்மானம் அப்படின்ட்டு. இப்போ இடுப்பு தேய்மானம் அப்படின்னா வந்து நிறைய இருக்குது. வெயிட்டு ஓவராக இருக்கிறதுனால இடுப்பு தேய்மானம் வரும், சரிங்களா? அடிபட்டதுனால வரும். உடம்புல ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து தண்டோடத்தில் ஊசி போடுவாங்க. அந்த ஊசி போடுறதுனாலையும் வலி வரும். ஆனால் இவங்க தேய்மானம்னு ஒட்டு மொத்தமாக டாக்டர்கள் வந்து ஒரே பாயிண்டில் வந்து முடிச்சிருவாங்க, சரிங்களா? அதனால் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. அதை நான் சொன்ன மாதிரி பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, இருந்தாலும் இடுப்பு தேய்மானம் அப்படின்னு கேட்டதுக்காக அதற்குண்டான ஒரு சின்ன எளிய மருத்துவத்தை நான் சொல்கிறேன், சரிங்களா? முயற்சி பண்ணுங்க. ஃபிசியோதெரபி டாக்டர் கட்டாயம் பாருங்கள். ஃபிசியோதெரபி டாக்டர்கிட்ட போகிறதுக்கு யோசிக்காதீங்க, கட்டாயம் போய் பாருங்கள், சரியா? மருத்துவம்னாலே இன்றைக்கி வந்து காசு தான், காசு இல்லாமல் கிடையாது. அதனால் வந்து அப்படி யோசித்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது, சரியா? போய் பாருங்கள் ஃபிசியோதெரபி டாக்டர். நான் சொல்கிற ஒரு மருந்து ஆயுர்வேத கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை அதில் கேட்டிங்கன்னா மகா மாஷா தைலம், மகா மாஷா, மகா மாஷா தைலம், மகா மாஷான்னு சொல்லுவாங்க. அந்த தைலம் வாங்கிக்கோங்க. அந்த தைலம் வாங்கிக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேண்டேஜ் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேண்டேஜ் கிளாத்தை இடுப்பில் வந்து சுற்றணும். சுற்றிக்கிட்டு அந்த கிளாத்தில் வந்து இந்த தைலத்தை போட்டு அப்படியே நைட்டில் படுத்துக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த பேண்டேஜ் கிளாத்தை காலை எடுத்து வச்சுட்டு வெந்நீரில் குளிக்கணும். இது ஒரு பாயிண்ட்டு. இதனாலேயே முழுசாக சரியாகும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து செய்யணும். இது போக வந்து கொஞ்ச நாளைக்கு இடுப்பில் பெல்ட் போடணும். ரெண்டு. மூணாவதாக இவங்க வந்து பிரண்டை ஏதாவது ஒரு வகையில் சாப்பிடணும். இல்லை நாட்டு மருந்து கடைகளில் பிரண்டை மாத்திரை இருக்குது, அது வாங்கி சாப்பிட்லாம், சரிங்களா? ரெண்டு. இது கூட ஹோமியோபதியில் ரெண்டு மருந்து சொல்கிறேன். அந்த ரெண்டு மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க. அது வந்து 200x பவர்னு பேர். ஹோமியோபதியில் 200x பவர்னு இருக்குது. அந்த பவரில் அந்த மருந்து வாங்கணும். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிட் பாஸ், ஆசிட் பாஸ், ஆசிட் பாஸ்ன்னு கேட்கணும். 200x பவரில் ஒரு 30 ml வாங்கிக்கலாம், சரிங்களா? Acid pass. அடுத்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கல்கேரியா ஃப்ளோர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Calcarea floor.
க இல் கே ரி யா ஃப்ளோர், இப்பு லோயிர், கல்கேரியா ஃப்ளோர் அப்படின்னு பேர். சரிங்களா? இந்த அதுவும் 200x பவரில் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு இந்த ரெண்டு மருந்தையும் ஆசிட் பாஸ் அப்படிங்கிறத காலையில் ஒரு 10 சொட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் சாப்பிடணும். கல்கேரியா ஃப்ளோர் அப்படிங்கிறத 10 சொட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் இரவில் சாப்பிடணும். இப்படி ஒரு 3 மாதம் தொடர்ந்து சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இடுப்பு வலி தேய்மானம் சம்மந்தமான விஷயங்களுக்கு இது கொஞ்சம் கேட்கும். சரிங்களா? இது முழு தீர்வுன்னு நான் சொல்ல, இது நிறைய பேருக்கு கேட்டிருக்குங்க அடிப்படையில் சொல்கிறேன். இருந்தாலும் அவங்கவுங்க கை நாடி பிடிச்சி பார்த்து சொன்னால் தான் சரியாக இருக்கும். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.